தர்மருக்கு காவல் புரிகிறார். அவர் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கிறார்.
அதனால போக வழி விடுவாயா விட மாட்டாயா?
ஒரு மாதம் அவரை பார்க்க முடியாது. ஒரு மாதம் வழிவிட முடியாது.
ஏ, வழி விடவில்லை என்றால்
நீ ஆயிரம் முறை எடுத்து உரைத்தாலும் வழிவிட முடியாது.
ஏய், என்னை யார் என்று ஒன்றும் தெரியாமல் பேசுகிறாய்.
நான் யார் என்று நீ தெரியாமல் பேசுகிறாய்.
நீ ஒரு சின்னஞ்சிறிய பாலகன்.
ஆஹா, நீ யார்?
நான் யார் தெரியுமா? அங்கு தேசத்து மன்னன் அதிபல கர்ணன் துரியனுக்கோ அண்ணன்.
ஆஹா, நான் உள்ளவரை என் தருமரை பார்க்க முடியாது.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
உத்தரகுமார்த்தியும் சுந்தரி அழைக்க உத்தரகுமார்த்தியும் சுந்தரியும் சபைக்கு தருவா.
ஓய் வெத்தலைக்கார அண்ணாட்டே
ஏ வெத்தலைக்காரா, ஏ வெத்தலைக்காரா கூப்பிடுறானா கோயில
ஏய், அப்படி இல்லடா. ஓ மத்தலக்கார மாமா அண்ணே.
பாடுறா பிள்ளை கொடுக்கத்தான் ஓகே அடிக்குது.
ஐயோ, ஒரு ஆள் ஒரு கலரே ரெண்டு பொட்டு பிள்ளை இருக்கிறவே எங்க கூட பேசுறதுக்கு.
ஆஹா,
ஒரு குஞ்சா குச்ச கூட காணுமே.
அவ கோயில வர எல்லாம் சாப்பாடு போட்டு நிறுத்திட்டாங்க.
ஐயோ, நாங்க யாருக்கிட்ட தான் போகட்டும்.
அண்ணா
பையன் தெம்பா சோத்த திரும்பி உக்காந்துட்டு இருக்கிறான் போது அந்த பூச்சேரி.
அண்ணா அதல்லடி அண்ணா, நான் யார்கிட்டடா போகட்டும்?
என்ன ஆபரேஷன் பண்றதுக்கு வந்திருக்கிற இப்படி அடிச்சுட்டு தெரியல பொம்பளைய பாரு, இவன் அவளை அவளை அடக்கமாக்குறா.
எதுக்கு?
நான் நான் தான் பொம்பளை எப்படி?
அம்மா சாமி வர்ற இங்கேயே தான் என்னை முட்டையடி உடைக்கிற
நான் எப்படி
நான் தான் ஒரிஜினல்.
உடைக்கிறதா?
இவ தான் ஒரிஜினல்.
ஆமா அண்ணா, எங்க வாயில வைக்கிறதுக்கு யாருமே இல்லையா?
அடியே,
இப்படி அடிச்சுக்கிட்டே இருந்தா எப்படி வைக்க முடியும்?
ஏய், என்கிட்ட வாய் கொடுக்க யாரும் இல்லையா?
நான் இருக்கிறாயா? நான் இருக்கிறேன். ஆ ஆ டேய் அந்த கூண்டை கழட்டுற வண்டியில.
அண்ணா, நீ பாடையில போ, பாடையில போ.
எதுக்கு
டேய் அந்த கூடைய அந்த கூண்டை கழட்டி விட்டு பத்து தடுக்கு ஒரு அஞ்சாறு பின்னி போடுங்க.
எதுக்கு எதுக்கு?
வாய் கட்டி கை கட்டி எல்லாம் கட்டுங்க. நான் பாடையில போறேன்.
அதான் ரெடி பண்ணி வைக்கிறேன். ஏ, அப்படின்ற ஆளுக்கு புட்ட வாங்கின
கொஞ்சமா நான் அப்படியே என்னதான் அப்படி பேசுறீங்கப்பா?
ஏன் அப்படி இல்லடி கேட்டா
அதலடி.
நீ பாட்டில விடு, பாட்டில விடு.
ஆ
நீ பாட்டுல ஒரு வாயாடி.
கொண்டாந்து வை விடுறேன் பாட்டுல.
எதுக்கு? ஏ அதுலடி,
ஆ
ஏய்
நீ காதல பண்ண.
என்னை சப்பந்து போயிடாது.
எதுக்கு?
காதலை பண்ணா ஆ
அதலடி
அண்ணா, நீ நசுக்கு, நீ நசுக்குண்ணா.
ஆ எங்க காட்டு நசுக்கிறேன்.
என்னடி? ஏய், அதெல்லாம் சிரிச்சுக்காத.
அதுலடி, ஒரு பெண்கள் கட்டா உனக்கு ரசிக்க தெரியாதாடி?
ஆ ஆ அருமையான பாட்டெலாம் பாடுவாயா?
பாட்டில விடுயா.
ஆட்டால் பாடல் ரசிப்பு தன்மை.
ஆ அட ரெசிபி
ஆமாடி.
பாட்டு பாடி
ஒரு நல்ல பாட்டா எடுத்து வைடி பார்க்கலாம்.
நல்ல பாட்டா எடுத்து வைக்கணும்.
ஆமா.
பொம்பளைக்கு பாட்டு பாடுமா? நான் யாரும் சத்தப்படாதீங்க.
வாமாடிங்க.
பொம்பளைக்கு என்னடி முடியம்மா ஓ கண்ணுல மையி, யாரு வச்ச மையி? அது நான் வச்ச மையி. நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன். அவனுக்கு தூக்கம் கேட்கலாம் தெரிஞ்சு போச்சு. கட்ட புள்ள குட்டா புள்ள கருகமணி போட்ட புள்ள, கட்ட புள்ள குட்டா புள்ள கருகமணி போட்ட புள்ள, சாக்கு வந்த புள்ள பொன்னம்மா,
பொன்னம்மா.
இல்லைனா தாண்டி உன் புரச்சேன் கண்ணம்மா.
அப்படியா? என்ன பிடிக்காத? ஏய்
என்னடி முடியம்மா உன் கண்ணுல பிய்யி.
ஏய் ஐயோ ஐயோ
ஏய்
ஐயோ கீழோட, ஐயோ கீழோட அருப்பு கறியாட்டுக்குது கருமம்.
ஐயோ,
ஏய் ஐயோ, எங்க பார்த்து இந்த மாதிரி பாட்டு பாடி
அங்க எங்கடா பாத்துட்டு இருக்கிற அலுப்பு புண்டை?
நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டேன், நாசமா போயிருவேன்.
நான் நாசமானா நீ மாசமாயிருவேன்.
நீ எல்லாம் இப்படியே போயிருவேன்.
இப்படித்தாண்டி போன பீத்த கூத்தி இதுலயே போவாங்க.
நீ எல்லாம் உருப்படியாக மாட்டேன்.
ரெண்டு படி ஆகுவேன்.
அந்த ஐயா ஒரு கண்டு எண்ணெய் கொடுக்க மாட்டா.
என்ன போண்டா சொல்றதுக்கா?
எதுக்கு போண்டா சொல்றதுக்கா?
ஆ ஆமாமா.
கண்ணப்பா, எனது தந்தையார் தெரியுமா?
யாரு
என் தந்தையாரோ விளாடராஜன்,
உங்க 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 தந்தையார்?
அவங்கதாடி.
சரி,
என் தாயாரோ சுதர்கலை.
சுதனக்கண்ணை. உங்க தந்தையார் கோபாலகண்ணன். கோபாலகண்ணன்.
ஆமா.
தாயார்
யார் யார் தெரியுமா?
ஆதிலட்சுமி.
ஆதிலட்சுமி.
கோபாலகண்ணன் ஆதிலட்சுமி.
ஆதிலட்சுமி நான் பிறந்தேனடி.
நீங்க கமல சுந்தரி.
கமல சுந்தரி.
நீங்க
நான் எவ்வளவு பேரா உத்திரகுமார்.
தாய் தந்தை
தாய் தந்தையாரோ விளாடராஜன், தாயாரோ சுதர்கலை.
தாயார் ஆ
அடியே, அப்படி
அப்படி இருந்தாலும்
உங்க இருவருக்கும்
இருந்தாலும் எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு,
ஆறு பத்து.
யாரு?
திருமணம் ஆயிருச்சு.
யாரம்மா?
யாரு தெரியுமா? வா தெரிவிக்கிறேன்.
அம்மா உங்களோட பேர உத்தரகுமார்த்தி.
ஆ,
அப்பா, என்னை வாழட்ட கணவரோ அபிமன்யு.
உங்களை மாலையிட்ட மன்னவர் யாரு? ஆ உங்களோட கணவர்
அபிமன்யு சுந்தரி.
அபிமன்னனை மாலையிட்டு.
ஆ, திருமணம் செய்தேன்.
அட மாலையிட்டு சுகமா இருக்கிறீங்களா?
ஆ, கண்டோர் நாளையிலே கல்ச்சரலை போட்டு விட்டார்கள்.
அன்று ஒரு நாளையில ஆ கழிச்சு ஆ அட உங்களையே அவர் போட்டதே பெற்று உங்களையே
நானோ நிறைவாத கர்ப்பிணியாக இருக்கிறேன்.
இந்த உடம்புலையா மாசமாகறியா?
ஆமா, மூணு மாசம் மூணு மாசம் கர்ப்பிணியா இருக்கிறேன்.
ஆ என்னையா அவரே இல்லை மூணு மாசம் கர்ப்பிணியாக்குறங்கிற.
அதான் துணிச்சு மறந்து அதெல்லாம் மறந்து.
அட சரி அம்மா, அப்படி இருந்தாலும் அசிகர் வீட்டுக்காரர் அன்னைக்கு போட்டாரு இல்ல புள்ளி ஷோப்புல, இன்னைக்கு வெளியே எடுத்து விடலாம் போ.
அடியே, நீ வந்து காரணம் விட்ட. ஆ அப்படியா? சரி வாடி போலாம்.
பார்வதி
தேவி உத்தரகுமார்த்தி, கண்ணே சுந்தரி,
வண்டா
சாமி பாப்பா
எப்படி எப்படி?
பண்ணா உங்க தேவேகப்பட்டவன் உங்க பாதத்தில் போற்றி செய்தே பண்ணா.
ஆகட்டும் ஆகட்டும் தேவி, என்னுடைய பாதத்தை படித்தபடியால் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் தெரியும்?
ஆஹா, எப்படி மாமா?
அண்ணா எப்படி எப்படி?
தேவி சுந்தரி கண்ணே
ஆஹா
வந்தா
உத்தரகுமார்த்தி, இந்த மன்னனுடைய பாதத்தை படுத்தபடியால் இருவரும் என்று சுகத்தோடு இந்த கடல் சூழ்ந்த நெடிய உலகத்தில் சீரோடு சிறப்போடு வாழ்ந்திருப்பீர்கள்.
எப்படி மாமா? எப்படி எப்படி எப்படி? ஆஹா ஆ ஆஹா
ஆ
அப்படியாக இருந்தாலும் அரண்மனையில் தேவிமார்களை அதி சீக்கிரமாக அழைத்த காரணம் தான் இந்த சுவாமி.
இருந்தாலும் ஆ
என்ன காரணம், ஏது விஷயம்?
என்ன காரணம், ஏது விஷயம் தெரியுமா?
ஆஹா
கண்ணே,
ஆ ஆ ஆஹா அதனால
நாடு தேடி போருக்கு சென்று விட்டார்கள். அதனால் தனிமையே உள்ள தாரா புகழ் படித்த தருமநந்தனர்.
தர்மநந்தரன் தர்மருக்கு
தருமருக்கு பாடி கூடாரத்தில் இருக்கிறார் தருமர்.
ஆஹா ஆ
அவருக்கு நான் காவல் புரிய போகிறேன்.
ஓ, தர்மருக்கு நீங்க காவல் புரிகிறீங்க.
அதனாலே தாங்கள் இருவருமே பொன்னான வைத்திரதி போய் வா மன்னா என்று சொல்வாய்.
அதனாலே ஆ ஆ அப்படிங்கிறீங்களா?
தேவி, ஆமா அப்படித்தான்.
அப்படிங்கிறீங்களா? மன்னா, உங்களோட ஒரு வார்த்தை கேட்கலாமா?
கேளு தேவி, கேள்.
அப்படியா? ஆஹா
தேவி, என்ன சொல்கிறீர்கள் இருவருமே?
மண்டா
போக வேண்டாம் சாமி, நாங்களும் கூட வரோம்.
என்ன போக வேண்டாமா?
ஆ ஆ ஆ
கண்ணே, இதோ நானோ சண்டையோ சமர் போரோ யுத்த களத்திற்கு செல்லவில்லை.
ஆஹா
என் பெரியப்பாக வழங்கப்பட்ட தருமருக்கு காவல் புரியுதான் போகிறேன்.
ஆ ஆ மன்னா சொல்றது கேளுங்க, போக வேண்டாம் சாமி.
எனக்கு ஒன்றுமே ஆகாது. இருவரும் அஞ்சி கலங்க வேணாம். கண்ணே, ஆ தேவி, நீ அடிக்க ஆயிரம் முறை சொன்னாலோ நொடிக்கு நூறு முறை சொன்னாலோ நீ போய் என்று சொன்னாலும் நான் போகத்தான் போறேன்.
மன்னா ஆ ஆ
போவாதன்னு சொன்னாலும் நான் போகத்தான் போறேன்.
மன்னா
வலி என்ன விட முடியுமா முடியாதா சொல்லு.
மன்னா, ஒரு வந்து விட மரியாதை, நீங்க போக வேண்டாம் சாமி.
நான் சென்று வருகிறேன் தேவி.
ஒருபோதும் வேண்டாங்க.
அண்ணா
எனக்கு ஒன்றும் ஆகாது.
பண்டா
வெற்றி தோல்வி வீரனுக்கு அழகா. எனக்கு ஒன்று ஆகாது.
ஏ கோமாளி கோமாளி வாப்பா.
நீங்க போகவும் வேண்டாம் ஐயா.
ஆ
இந்த பொற்கொடி சொல்ல வார்த்தை கேள உனக்கு போகவே வேண்டாம்.
ஆஹா ஆ
ஒரு பொல்லாத சொப்பன நாடும் கண்டங்க.
தேவி, எனக்கு ஒன்றுமே ஆகாது.
பண்டா
ஆ ஆ அண்ணா சொல்றது கேளுங்க.
இருவரும் அஞ்சி கலகாமல் அரண்மனையில இருங்கள். ஆ இது ஆகாது தேவி.
போக கூடாதா? போக கூடாதுங்க.
என்ன போகணும் தேவி?
அண்ணா
நீ போன்னு சொன்னாலும் நான் போகத்தான் போறேன், போகாதுன்னு சொன்னாலும் போகத்தான் போறேன்.
ஆ ஆஹா அதனாலே அண்ணா
அதனாலே எனக்கு ஒன்றும் ஆகாது. சென்று வருகிறேன். ஆ ஆ ஆ ஆ தேவி,
அண்ணா நீங்க போற போறீங்கிறீங்க, விதவிதமா பூதான் வைப்பணும். ஆ ஆ
பண்டா
அதனாலே ஆ
அதனாலே
Where is this? எங்கு சென்றார்கள்? எங்கு போனார்கள்?
அவ
அவர் பேயா போயிட்டாரு.
தேவி, நான் சொல்வதை கேளுங்கள்.
அண்ணா ஆ ஆ
அதனாலே என் பெரியப்பாவோட தருமருக்கு காவல் புரியதான் போகிறேன்.
மன்னா,
நான் ஒண்ணு சண்டைக்கு போகலையே.
ஒரு பொழுதும் உங்களை விட மாட்டோம். மாட்டோமங்க மன்னா,
ஏன் விட மாட்டாய்?
விட மாட்டோம்.
என்ன காரணம்?
உங்களை விட்டு நாங்க இருக்க முடியலைங்க.
இத்தனை நாட்களாக சிறையில் தானே இருந்தாய், எப்படி இருந்தாய்?
வரும்போது கூட டெம்போல இருந்தீங்களே, இப்பதான் இருக்க மாட்டேங்கிறீங்க.
தம்பி, உன்னை கேட்டாங்களா? ஆ அடடா, ஏன் ஆட்டின்னு கேட்டு? ஆ விஜயனா அண்ணா, உன் பேர் சிவாங்கண்ணா, ஏன்னா இப்படி பண்ற?
ஓ ஏமா என்ன போய் என்ன வரேன் வரேன் வாத்தியாரே.
வராங்க ஆதியார்.
சொன்னாலும் சொன்னாலும்
மகாராஜா.
நீங்க தான் எனக்கு வாத்தியார்.
ஆ சரி சார், நான் வாத்தியார் பதவி வேணாம் சொல்லுங்க.
அதனாலே இதோ என்னுடைய மனைவியாகப்பட்டவர்கள், நான் என்னுடைய பெரியப்பாவோட தருமருக்கு காவல் புரியுதான் போகிறேன்.
ஆ ஆ
சண்டைக்கோ சமர் போற போகவில்லை. அதனால எடுத்து சொல்லு.
பாடி கூடார காவலுக்கு போறீங்க ஒண்ணா
காவலுக்கு தான் போறேன்.
அண்ணா ஆ யா
ஒன்றும் கவலைப்படாதீங்க. இப்போ பிறகு போயிட்டு போன போயிட்டு போதன்னைக்கு வந்துடுவான்.
அண்ணா, அண்ணா
அண்ணா
கேளு கேளு, என்ன நாய்?
ஆ ஆ வச்சு வச்சு
கூடுல எவத்து இருக்குது.
ஒண்ணு ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ஆ ஆ
போன அன்னைக்கு போறவங்கிட்ட போயிட்டு புதன்னைக்கு வந்துடுவான்.
அப்படியா
ஆ நீங்க ரெண்டு பேருமா அவனுக்கு பிறகு
அண்ணா?
அதனாலே தேவி
நீங்க ரெண்டே பேர் பொண்டாட்டி இல்ல,
போக வேண்டாம் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, நீங்களே எடுத்து சொல்லுங்க.
நீங்க ரெண்டே பேர் பொண்டாட்டி இல்ல, ஊர் ஊருக்கு ஊர் ஊருக்கு பொண்டாட்டிக்குது. போற அன்னைக்கு போயிட்டு புதன்னைக்கு வந்துடுவான். அனுப்பி போகணும்.
ஊருக்கு பொண்டாட்டி வச்சிருக்கிறியா?
தேவி, அதனாலே நான் சென்று வருகிறேன்.
ஆ அதனாலே மன்னா
என் தந்தையாரிட்ட கட்டளை இது, என்னுடைய கடமை. நான் போகத்தான் போகிறேன்.
ஏன் ஒன்னா ரெண்டா கனகா நட்சத்திரம் நிறைய கிடக்குது.
மன்னா ஆ
உன்னை கேட்டாங்களா?
கச்ச கச்ச கச்சன்னு கிடக்குது.
மன்னா போக வேண்டாம் சாமி.
அதனாலே நான் அங்கு சென்று எனக்கு ஏதாவது ஆபத்து இடையூறு நேர்ந்தால், ஏனாண்டா வெற்றி தோல்வி வீரனுக்கு ஆகலாம் அழகாம்.
மன்னா அதனால பயமா இருக்கு. ஆ ஆ ஆ
அது போல அங்கு சென்று எனக்கு ஏதாவது ஆகிவிட்டால் நீங்க என்ன செய்வீங்க தெரியுமா?
ஆ என்ன செய்கிறோம்
உம்
மன்னா?
ஒருவேளை ஆகின்ற காலம் வந்தால் ஆணை பூனை வெல்லலாம், போகின்ற காலம் வந்தால் புலி தன்னை காக ஒத்தலாம்.
ஆ ஆமா ஆமா
ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆப ஆபத்தோ இடையூறோ நேர்ந்தால் மாண்டு நல்ல நாம் அணிந்தா என் மாமையிலே சுந்தரியே, இதோ ஒருவேளை அங்கு நான் பாடி கூடாரத்தில் செத்து விட்டால், மாண்டு மடிந்து விட்டால் அணையாத சரவிளக்கு அணைந்து போகும், வாடாத மல்லிகைப்பூ வாடி போகும்.
இருந்துச்சுன்னா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ
அப்பொழுது என்னை வந்து பாருங்கள்.
அப்படியா
ம்
கண்ணே அபிமன்னா, அபிமன்னா இருந்தாலும் தேமாரில் சொல்லிவிட்டாயா?
அதனாலே அப்பொழுது ஆ ஆ
கண்ணே என்ன பேர் உத்தரகுமார்த்தி, கண்ணே சுந்தரி, போய் இதே எடுத்து வாங்க, ஆழம் எடுத்து வாங்க.
ஆ
தேவி அங்கு சென்று
அபிமன்னனுக்கு ஆழம் எடுத்து.
ஆ
ஆளை எடுத்தாச்சு சாமி.
சொல்லு சொல்லு.
அங்கு சென்று நான் பாடி கூடாரத்தில் காவல் புரியும் போது அப்போது வெற்றி நான் வெற்றி சங்கு முழங்கும்.
சரி. ஆஹா. ஆ. ஆஹா.
அதாவது தோல்வியோ எனக்கு ஆபத்து நேர்ந்தால் அதாவது தோல்வி சங்கு அபாய சங்கு முழங்கும்.
நேர்ந்தால் அபாயம்.
அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.
அப்படியா சாமி?
உண்மை.
அப்படியா கட்டும்.
ஆ, நான் சென்று வருகிறேன்.
இருந்தாலும் ஆழம் எடுத்து வாங்க.
ஆ ஆ அப்படியா?
ஆழம் எடுத்து உங்களுடைய கணவரை வலையெடுத்து அனுப்பிடலாம். ஆழம் எடுத்து வாங்க.
ஓடியா ஆலம் எடுத்தாச்சு. இதோ என் தாயிடத்தில் விடைபெற்று விட்டேன், மனைவியிடத்தில் சொல்லிவிட்டேன்.
ஆ ஆ ஆமாங்க.
இப்பொழுது நாம் எங்கு போக வேண்டும்?
என்னங்க இன்னைக்கு விடிஞ்சா வந்து இங்க சித்திர கோயில் பக்கத்தால போகணுங்க கூத்துக்கு.
இப்ப நாம எங்கு போகணும்? வாயிலே விட்டுருவேன். இப்ப நாம கதையில எங்க போகணும்?
இப்ப எங்க போகணும்?
பாடி கூடார போக வேண்டும்.
ஆமா
அந்த பாடி கூட ஆட்டத்தை தேடி
இப்பொழுது பாடி கூடாரம் பர்ணசாலை வந்துவிட்டோம்.
ஆ ஆ ஆ
என் பெரியப்பா வழங்கப்பட்ட தருமநந்தனன் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கிறார்.
ஆ ஆமா.
நாம வெளியே காவல் புரிய வேண்டும்.
ஆங்க.
உம்
ஓடியா ஓடியா.
ஆனால்
ஆ
இதோ துரோணரை அனுப்பணும், தருமனுடைய சிரத்தை கொண்டு வர சொல்லி.
ஆ ஆ ஆ
துரோணர் போய் சண்டையோ சமுதாய உத்தமோ செஞ்சு அவர் புறமுதுகு காட்டி ஓடி வந்து விட்டார்.
ஆ ஆ
அதனால அங்கு தேசாதிபதி கர்ண மகாராஜன் அனுப்பணும்.
ஆ ஆ
அனுப்பினால் ஜெயம் பெற்று வருவார்.
ஆ ஆ
கர்ண மகாராஜன் அனுப்பணும்.
இவர் சொன்னதெல்லாம் அந்த புறம் கேட்டீங்களா இல்லையா?
ஆமா, அப்படி ஆகட்டும்.
அவங்க சீக்கிரம் ஆ போ.
அப்படியா?
பாடி கொண்டாரோ தன்னை தேடி.
குழல புண்டையில கொள்ள கா குழல் விடுங்க.
ஏய்,
டேய், யாருடா நீ?
நீ யார்?
போகும் வழியிலே வழிமறிக்கிறாய் நீயா?
நானோ என் பெரியப்பாவான தருமருக்கு காவல் புரிகிறார். அவர் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கிறார்.
அதனால போக வழி விடுவாயா விட மாட்டாயா?
ஒரு மாதம் அவரை பார்க்க முடியாது. ஒரு மாதம் வழிவிட முடியாது.
ஏய், வழி விடவில்லை என்றால்
நீ ஆயிரம் முறை எடுத்து உரைத்தாலும் வழிவிட முடியாது.
டேய், என்னை யார் என்று ஒன்றும் தெரியாமல் பேசுகிறாய்.
நான் யார் என்று நீ தெரியாமல் பேசுகிறாய்.
நீ ஒரு சின்ன சிறிய பாலகன்.
ஆஹா, நீ யார்?
நான் யார் தெரியுமா? அங்கு தேசத்து மன்னன் அதிபல கர்ணன் துரியனுக்கோ அண்ணன்.
ஆஹா, அங்கு தேசத்தை ஆளுகின்ற அதிபல கர்ணராஜன், அள்ளி அள்ளி குடித்து சிவந்த கரகள் கர்ண மகாராஜன்.
ஆ
அதாவது தங்களுக்கு பணிவான வணக்கம்.
வணக்கம்
டேய், ஒரே ஒரு முறை பார்த்து விட்டு மட்டும் அந்த வழிவிடு.
அதனாலே ஒரு முறை கூட என் தந்தை தருமனை பார்க்க முடியாது.
அப்படி என்றால்
வந்த வழி விட்டு வராத வழியாக சென்று விடு.
ஏய், வழி விடுகிறாயா இல்லையா?
ஏய், முடியாது.
இல்லை சண்டை யுத்தத்திற்கு வருகிறாயா?
பெரியவரை வயதில் பெரியவர் என்று மரியாதை கொடுத்து பேசிக் கொண்டிருக்கிறேன்.
சரி,
வீணாக என் வாளுக்கு இரையாக வேண்டாம், சென்று விடு.
அப்படியா?
ஆண்பா பார்க்கலாமா?
பார்க்கலாமா?
நான் ஆயிரம் சொன்னா போக மாட்டேன்.
அண்ணா கண்ண மகாராஜா, என்னப்பா என்ன நாய் இப்படி கட்டோட வந்துருக்க? யாரு கட்டி போட்டவனா?
அண்ணா தம்பி, உன்னை நம்பி போனேன், சிரத்தை கொண்டு வந்துக்கிற பாக்குறியா?
ஆ ஆ ஆ சிரத்தை கொண்டு வந்துட்டாயா?
ஆமா, இங்க பாரு எப்படி இருக்குதுன்னு.
கொண்டா கொண்டா அவனுடைய சிரம்.
முத கரெக்டா வந்து விடு.
என்னப்பா யாரப்பா இந்த வேலை செஞ்சது?
தம்பி, பையன் பொடிதான் இருந்தாலும்
ஆ ஆ
வீட்டு பையன்தான்.
அடி ஒவ்வொரு அடி இடி போல இருக்குது.
அப்படியா?
அவன்கிட்ட போய் அந்த தர்மனுடைய சிரத்தை கேட்டாவே போட்டு அடியோ அடி அடிக்கிறான்.
ஆ ஆ
என்னால முடியல.
ஆ ஆமா, நான் போயிட்டு வர்றேன்.
நீ என் தம்பி, நீ போய் வாங்கிட்டா பார்க்கலாம்.
அண்ணா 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 பாடி கூட வந்து இங்க தானே நிக்கிறேன் பெஞ்சு மேல. அட விடுங்கடா, கம்முன்னு பொட்டு ஓட்டாதீங்க.
ஆனால் இதுவோ என் அண்ணனாக வழங்கக்கூடிய தர்மனை பார்த்து வருகிறேன்.
சற்று நில்.
யாரப்பா நீ?
யார் நீ? எங்கு போய் கொண்டிருக்கிறாய்?
மன்னன் அண்ணனாக விளங்கக்கூடிய தர்மபுத்திர மன்னனை நான் பார்க்க வேண்டும்.
என்ன?
தர்மபுத்திர மன்னனை நான் பார்க்க வேண்டும். நீ யார் நீ?
நானோ அர்ஜுனனுக்கும் அழகு சுபத்திரைக்கும் இருந்துட்ட வீரபால் அபிமன்யு.
ஆஹா, அட என் தம்பி மகன்.
ஆமா,
அடடட அட நம்ம சொந்தக்காரப்பா.
பெரியப்பா.
இப்ப சேர்ந்த
நில். எங்கு போய் கொண்டிருக்கிறாய்?
அண்ணன் தருமரை பாக்குறப்பா.
தருமரை வருவாது பார்க்க முடியாது. தருமரை எனக்கு பெரியப்பா, நீயும் எனக்கு பெரியப்பா.
ஆமா,
ஒருபோது மரியாதையுடைய சொல்ற, போய்விடுங்கள், சென்று விடு.
இல்லப்பா, என்ன செய்யற நான் பார்த்து ரொம்ப நாள் ஆகிறது.
நான் உள்ளவரை என் தருமரை பார்க்க முடியாது.
ஒரு
என்னை வென்றால் மட்டுமே தருமரை பார்க்க முடியும்.
நீ சின்ன இரு பொடியன் பக்கத்துல நான் பார்த்து வந்துடுறேன். அதான் பொடியா சென்று பார்த்து வந்துடுறேன்.
கட்டு கட்டு
துரோணா துரோணா அப்படியே
அண்ணா கண்ணு மகாராஜா,
தம்பி
துரோணர் போய் புறமுது காட்டி ஓடி வந்தார்.
ஆ
நீ போய் அவனிடத்தில் ஜெயம் பெற முடியவில்லை. இதோ நானும் சென்று அவனிடத்துல சண்டையோ சமுதாய யுத்தமோ செஞ்ச உடனே அடி வந்து இட்டி மாறி விழுவுது.
ஆ சரி,
அதனால இதற்கு ஒரே ஒரு வழி இருக்கிறது.
எப்படி?
ஒரே வழி மவுத்தோலி மத்தாளக்காரனுங்க
நல்ல மனுஷப்பா.
இதற்கெல்லாம் உல ஆ மைத்துனன்
அதனால சிந்து தேசத்தை ஆண்டு வரக்கூடிய என் தங்கை புருஷன் மைத்துனன் போய்
ராமர்னா
நமக்கெல்லாம் குருகுருவாக விளங்கக்கூடிய
வந்தேன் வந்தேன் அடிச்சுட்டா பொட்டி ஓட்டாதீங்க.
யார் நீ? தாங்கள் யார்?
தாங்க
யார் பாய்?
தெரியாதமண்ணா வழியிலும் துளான் துளானார் அவரு.
துரோணர்.
ஆமா, எது கூப்பிட்டீங்க?
ஆமா
கொட்டி ஓட்டாதீங்கடா.
கொட்டி கழுகுது உன் பாட்டுக்கு.
ஆமா, தர்மனுடைய சிரத்தை கொண்டு வர நீ என்னாச்சு?
இப்பதாங்க போயிட்டு இருக்கிற மம்முட்டி புண்டையான்னு கேக்குறேன்.
எப்பா நான் உன்னை அதிகாலையில் அனுப்புனேன்.
அவன் எங்க இருக்கிறான்?
இதோ முன் காவலாக இருக்கிறான் பாடி கூடாரத்துல.
ஆ,
போயிட்டு வா, பாடி கூடாரத்துல.
எங்க இருக்கிறான்?
நில்.
கம்முனு கம்முனு. ஏய், ஆ
கம்முன்னு
எங்களால் போய் தான் அந்த தர்மனுடைய சிரத்தை கொண்டு வர முடியவில்லை.
ஆ
எங்களுக்கெல்லாம் குருகுருவாக விளங்கக்கூடியவர் நீ.
குரு
உன்னை பார்த்தா நல்லா தெரியுது எனக்கு.
நீதான் எங்களுக்கு குரு.
அப்படி எலும்பு எண்ணி போடுறேன் என்னங்கிற
ஆ
ஏன் சாமி குருவே பூரா வில்வித்தெல்லாம் சொல்லி கொடுத்தவன் இதுதான்.
இந்த எலும்பு. ஆமா.
ஆனால் நேராவா ஒரு மூஞ்சி
இன்னமான அந்த கவட்டான் தெரியும்.
சாமி
ஜனங்களை சாவடிக்கிறான்.
துரோணரே,
என்னை தேனு விட்டா நான் போக மாட்டேன்.
போயிட்டு வா குருவே,
குரு குரு
அவசரப்பட்டு தாங்கள் கைமால் அடித்து விட்டேன், மன்னித்துக் கொள்ளுங்க.
குரு நினைக்காத வீடு குட்டிச்சவர் தான்.
ஆமா.
அது போல எங்களால கொண்டு வர முடியல.
ஆ ஆ நான் போ ஆ ஆமா,
ஒரு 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 அடிக்கு ஒரு அடிக்கு ஒரு எலும்பா இருக்கணும். இல்லைன்னா அவனுடைய சிரங்கு வந்து நிக்கணும்.
போய் பார்க்கறேன்.
போயிட போகுது சாமி.
ஆ, எங்க இருக்கிறான்?
பாடி கூட முன்காவலா இருக்கிறான்.
பாடி கூட
ஏய் வந்தாச்சு வந்தாச்சு. இங்க தாண்டா
ஏய், எங்க நடந்துருக்க? டைம் ஆகுது.
சத்தம் போட்டுட்டு போனா லேட்டா ஓடி போயிரு. எங்கே என்ன இங்கேயே தான் நிக்கிற நீ?
பாடி கூட
நான் அங்க இருக்கிற, நீ எங்க இருக்கிற?
நீ நவருக்க, நான் போறேன்.
சரி.
ஏய் ஆறா நீ எலும்பு தோல வந்திருக்கிற.
ஏய் நான் யாரை பார்த்தா எட்டு தொடங்குறேன்.
ஏய் கரும்பு.
ஏய் நானும் அர்ஜுனனுக்கு சுபத்திரிக்கும் இருந்த அபிமன்னன்.
நீ யாரா? ஆ அபிமன்னன்
ஆமா,
பேராண்டி
பேராண்டி. இங்க பாரு, வீரபாண்டி இல்ல, அரியானூரும் இல்ல, வழி விடு.
வீரபாண்டியா அது அரியானூர் பக்கத்தால இருக்கு. ஒரு மாதம் முடியாது.
சித்தனால கொடக்கால தர்மர் சிறந்து
உடக்காளியா பாடிவிடாது தர்மர் இருக்கிறார்,
கொடக்காலில பாடி கூடாரம்
ஆ ஆ ஒருபோதாகாது, பார்த்து விட்டு தான் போவேன்.
அவரை பார்க்க முடியாது. ஒரு ஆமா, தாங்கள் யார்?
என்ன கிட்ட வர?
நீங்கள் யார்? நீங்கள் யார்?
என்ன பேர் சொன்னீங்க?
துரோணர், அபிமன்னன்.
ஏ துரோணரு.
நான் துரோணர்.
ஓ துரோணர், ஓ பாண்டவருக்கு கௌரவருக்கு வில்கு வில்வித்தை எல்லாம் கற்று தந்த வில்லாசிரியர், தங்கள் பணிவான வணக்கம்.
ஆமா, ஓ துரோணர் இல்லை, நானே தான். நல்லா தர்ம சிரத்தை பார்த்து.
எங்க போற?
என்னால இடம் விட்டா ஓடி போயிடுவான்.
எங்கடா போற?
ஆ
சரி பாட்டு வா.
பெரியவர்
சாவி தொலைற இடம் கேட்டா கூட ஊர் உள்ள பூந்துருவான்.
சரி போய் பார்த்து வா.
தம்பி, உனக்கு நம்பவே உனக்கு தெரியாத.
எங்க போற?
எங்கி போட்டோம்.
எங்க போற?
தர்மர் உள்ளகிறார்.
தருமறை வரும்போது நான் உள்ளவரை தருமறை பார்க்க முடியாது.
யாரால பாக்குறாங்க? நான் பார்த்தேன் என்ன?
என் உயிர் உள்ளவரை தருமறை பார்க்க முடியாது.
ஏன் என்ன காரணம்?
முடியவே முடியாது.
ஏன் முடி எடுக்க முடியாது?
முடி எடுக்க முடியாதா?
ஆயிரம் முறை எடுத்து சொல்கிறேன், விட முடியாது, சென்று விடு.
ஐநூறு ரூபா சேர்த்தாலும் எனக்கு உள்ள ஓடு.
வாயில சொல்லிட்டு இருக்கிற வீணாயா வாளுக்கு இரையாயிராது.
ஏய் தம்பி, பைப்பு உடஞ்சி போய் என்ன சண்டை பண்ணுவேன். பைப்பு என்னை பார்த்தா நான் காமாட்டு புண்டை நினைக்கிறியா?
ஏண்டா
வேற எந்த நாட்டு மோட்டாலும் அடிக்கிறீங்க?
போடா, போறியா இல்லையா?
போயிட்டா சிலிண்டர் துரியாதனா
போ முடியுமா முடியாது?
ஏய் குரு, குருடா துரோணரு.
போயிட்டேன் போயிட்டேன்
போ முடியுமா முடியாது?
ஏ குருடாடி.
போ முடியுமா முடியாது? போ முடியுமா முடியாதா?
போயிட்டேன்.
போ முடியுமா முடியாது? போ. ஓடாதே, ஒளியாதே,
நாங்கள் நான் போய் கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் நடக்க முடியல, கொஞ்சம் விட்டுட்டு வந்து ஆ போய் இறக்கி விடுங்க.
போ
நான் போ நான் போய் நான் போய் விட்டேன்.
போடா போட போட, சென்று விடு. வந்துடாதே இந்த பக்கம் வேணாம்.
சிலிண்டர் துரியாத மண்ணா
துரோணரே,
இங்க தர.
எங்கே சிரம்? சிரம் எங்கே?
துரோணாச்சாரியார்
ஐநூத்தி ஐம்பது ரூபா கேக்குறாங்க.
என்ன
எதுக்கு?
தலை
டேய், அந்த தர்மனுடைய சிறை எங்க?
அந்த தலை இல்ல, தர்மனுடைய சிரம். தர்மனுடைய சிரம்.
ஐயோ, பாக்குறதுக்கு பொடி பையனாகிறான்.
ஆ
ஓட்டிட்டு வெள்ளி வெள்ளி நானும் எலும்பு எல்லாம் தான் பார்த்தேன்.
சரி,
ஆ மூச்சு பிடிச்சிருச்சு.
மூச்சு பிடிச்சிக்கிச்சு.
அதனால ஒவ்வொருத்தராக போனாலும் அந்த தர்மனுடைய சிரத்தை அறுக்க முடியாது.
சரி, ஆ அறுக்க முடியாது.
அதுக்குன்னே யாரும் இன்னும் இன்னும் ஒரு ஆள் இருக்கிறாங்கப்பா.
ஆறு
ஆமா.
யாரு?
ஆறு
சிந்து தேசத்தை ஆண்டு வரக்கூடிய சைந்தவ மன்னர் இருக்கிறார்.
ஆ ஆ சைந்தமான சபைக்கு தருப்பா.
ஆ.